ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். என் நாமத்தின் நிமித்தம் எல்லோராலும் பகைக்கப்படுவீர்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம், ஆண்டவரை நம்புகிறது நிமித்தம், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறது நிமித்தம், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வதின் நிமித்தம் உங்களை யாராவது ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், யாராவது உங்களை பகைப்பார்கள் என்று சொன்னால், யாராவது உங்களை விரோதிப்பார்கள் என்று சொன்னால், யாராவது உங்களை புறந்தள்ளுவார்கள் என்று சொன்னால், யாராவது உங்களை புறம் பேசுவார்கள் என்று சொன்னால், அதற்காக கலங்காதிருங்கள். இது உங்களுடைய செயலின் நிமித்தம் வந்ததல்ல, உங்கள் வார்த்தை நிமித்தம் வந்ததல்ல, உங்கள் காரியங்கள் நிமித்தம் வந்ததல்ல. இது ஆண்டவர் உங்களுக்கு உரைத்திருக்க தீர்க்க தரிசனத்தின்படி வந்தது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு இப்படிதான் நேரும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிற தீர்க்க தரிசனத்தின்படியே உங்களுக்கு நேர்ந்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். என் தாய் என்னை பகைத்து விட்டார்கள் ரட்சிப்புக்காக. என் தகப்பன் நான் ரட்சி ரட்சிக்கப்பட்டது நிமித்தம் என்னை பகைத்து விட்டார்கள். என் உறவுக்காரர்கள் எல்லாம் நான் ஊழியம் செய்வதனால் என்னை பகைக்கிறார்கள். நான் ஆண்டவரை குறித்து சொன்னதினால என்னுடைய நண்பர்கள் எல்லாம் என்னை புறந்தள்ளி விட்டார்கள். இதற்காக நீங்கள் கலங்காதிருங்கள், இதற்காக சங்கடப்படாதிருங்கள். அவர்கள்தான் கலங்க வேண்டும். பரிசுத்த பந்தி அவர்களுக்கு முன்பாக விரிக்கப்பட்டதை அவர்கள் தள்ளிவிட்டார்கள். அவர்கள்தான் கலங்க வேண்டும். பரலோகத்தின் அழைப்புதல் உங்கள் மூலமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, அவர்கள் அதை நிராகரித்து விட்டார்கள். அவர்கள்தான் கலங்க வேண்டும். தைரியமாயிருங்கள். ஆண்டவரின் நிமித்தம் ஒரு பகை உண்டாகுது உண்டாகிறது என்று சொன்னால் அதற்காய் மகிழுங்கள், அதற்காய் சந்தோஷப்படுங்கள், அதற்காய் களி கூறுங்கள். வேதம் இப்படிதான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்குதுங்க. தேவனுடைய வார்த்தை நிமித்தம் நிச்சயமாய் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள். எல்லா இடத்துலையும் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி பட்டு கம்பளங்களை விரித்து உங்களை வரவேற்கப் போவதில்லை. நீங்கள் எதிர்பாராத இடங்களில் எதிர்ப்புகள் நிச்சயமாய் வரும். நீங்கள் எதிர்பாராத பிரச்சனைகள் நிச்சயமாய் வரும். அவமானங்கள் வரும், கேலிகள் வரும். இதற்காக நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் எஜமானனுக்கு இது வந்ததே, உங்கள் தலைவனுக்கு இது வந்ததே, உங்கள் முன்னோடிகளுக்கு ஆதி அப்போஸ்தலர்களுக்கெல்லாம் இது வந்ததே, உங்களுக்கும் எனக்கும் எப்படி வராமல் இருக்கும்? இவைகளை குறித்து கவ கலங்காமல் இருங்கள், கவலைப்படாங்கள் படாதிருங்கள். வேதம் சொன்னது என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லி சந்தோஷப்படுங்க, மகிழுங்க. ஆண்டவரின் நிமித்தம் எவ்வளவாய் நீங்கள் பகைக்கப்படுகிறீர்களோ மற்றவர்களால, அவ்வளவு ஆண்டவரிடத்திலே நீங்கள் நெருக்கமாய் வந்து கொண்டிருக்கிறீர்கள்.
தேவ நிமித்தம், தேவனுடைய ஊழியங்களின் நிமித்தம், தேவ காரியங்களின் நிமித்தம் எவ்வளவாய் நீங்கள் மற்றவர்களால் புறம் தள்ளப்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு ஆண்டவருடைய பக்கம் நீங்க இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதை நினைத்து மகிழுங்கள். மனிதருடைய வார்த்தைகளை பொருட்படுத்தாதீர்கள். உங்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதிகளை குறித்து கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை நடத்துவார். தேவ நாம மகிமைக்காய் தொடர்ந்து நீங்கள் பாடுபடுங்கள். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.